வணக்கம் மக்களே, இந்த வீடியோல கனடாவில் மார்க்கம் பகுதியில் ஒரு தமிழ் பெண், 20 வயது தமிழ் பெண் வந்து கொடூரமான முறையில சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். படுகொலை நடந்த அந்த காட்சிகளை வந்து பதற வைக்கிற விதமாகவும் முழு மொத்த கனேடியர்களையும் வந்து ஒரு பயப்படுற மாதிரியும் ஆன ஒரு உணர்வை வந்து தூண்டி இருக்குது. போலீசார் வந்து இது சம்பந்தப்பட்ட ரெண்டு குற்றவாளிகளை வந்து தேடிக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. கார்ல வந்த ரெண்டு, ஆடி கார்ல வந்த ரெண்டு பேர் தான் இந்த சம்பவத்தை செய்து போட்டு தப்பி போயிருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பெண், 20 வயது பெண், இன்னொரு 26 வயது ஆண் மற்ற ஒரு சின்ன நாய்க்குட்டியும் சுடப்பட்டிருக்கின்றது. அதுல அந்த பெண்ணும் அந்த நாய்க்குட்டியும் இறந்திருக்கின்றது. அந்த ஆண் வந்து உயிர் தப்பியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதுதான் செய்தி. இது மார்க்கம் பகுதியில நடந்திருக்கிறது. நேரடியாக தமிழ் குடும்பமே வந்து யாழ்ப்பாணத்தில இருந்து சென்று அங்க வாழ்ற தமிழ் குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு 20 வயது பெண் தான் வந்து இதுல கொல்லப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமாக கனேடியர்கள் வந்து பல கோணங்கள்ல இந்த இதை வந்து சொல்லியிருக்கணும். அதாவது வந்து உங்களுக்கு தெரியும், கனடாவில இப்ப இருக்கிற அரசியல் மாற்றங்கள் இருக்கட்டும் சரி, வேற பல அழுத்தங்களாலையும் சொந்த பூர்வீக கனேடியர்களாக இருக்கட்டும் சரி, மக்கள் வெள்ளக்கார மக்களாக இருக்கட்டும் சரி, மிகுந்த ஒரு மன உளைச்சல் தான் இருக்கணும். அந்த மன உளைச்சல்களை வந்து இந்த வெளியிலிருந்து கனடாக்குள்ள போன, அதாவது அதுக்கு பிறகு வெளியிலிருந்து கனடாக்குள்ள போன பலர் வந்து தமிழர்கள் உட்பட இவ செய்யற குற்றச் செயல்கள் வந்து அதுல இன்னும் மனதை வந்து நோக்கடிக்கிற விதமாக தான் இருக்கிறது. அவை என்ன அந்த கருத்துக்கள்ல வந்து இதைத்தான் வந்து, அதாவது நீ எல்லாத்தையும் முழுமையாகவே ரிப்போர்ட் பண்ணணும், திருப்பி பிடிச்சி ஏத்தணும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை தான் சொல்லி கொண்டிருக்கணும். உண்மையிலாவே ஆரம்பத்துல வரவேற்றாக்கள் தான். இப்ப என்ன திருப்பி இதே நிலைமைக்கு, அதாவது தாங்கள் இன்னொரு தரம் கனடா அழிகிறத பார்க்க விரும்பலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அதே போல நிறைய பேர் வந்து நேரடியாக கண்டுபிடிச்சாங்க. சொன்னா அந்த சுட்டு கொண்டவர்களுடைய அந்த வீடியோ வந்து இருக்கிறது. அந்த வீடியோ முறை அவர் அப்படியே தெரியுது, அவர் ஏசியன் அல்லது தமிழாளா இருக்கிறதுக்கு வாய்ப்பு தான் இருக்கின்றது. சில பேர் அவர் ஒரு பெண்ணா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட சொல்லி இருந்தாங்க. சொன்னா அந்த பாடி லாங்குவேஜ் வந்து அவர் ஒரு பெண்மைக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இருக்கின்றது. அந்த வகையில அவர் வந்து கதைச்சிட்டு இந்த பெண்ணை வந்து பின்னாலான் வந்து, அதாவது முதுகிலான் வந்து முதல்ல சொல்றார். நான் அந்த வீடியோ கவனமா பார்த்த வரைக்கும் சில விஷயம் சொல்லலாம். அவர் வந்து தொழில்முறையாயோ இல்லது ஒரு பயிற்சி பெற்ற, அதாவது என்ன ஒரு துப்பாக்கியை வந்து கையாளுறதுக்கு பயிற்சி பெற்ற ஆள் கூட இல்லை என்று சொல்லிக்கொள்ளலாம். அதே போல அவர் ஒருக்கா இதுக்கு முன்ன ஒருக்கா சுற்றுப்புறான்றதை கூட சந்தேகம் தான். சொன்னார் அந்த பாவிச்ச விதங்களை பார்க்க அவர் இதற்கு முன்னால் அதை தூக்கி இருப்பாரான்றதை வந்து அது ஒரு சந்தேகத்துக்குரிய முறையில் தான் வந்து அதை பார்க்கவே இருக்கிறது. அப்படி இருக்கிற ஒரு நபர் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை செய்யறதுக்கு வந்திருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் கனடா அரசாங்கத்தின் சட்ட ஒழுங்கு எவ்வளவு தூரம் சீர்குலைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். அப்படி சீர்குலைவு இருக்கேன்னு சொன்னா அது குற்றவாளிகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். அந்த நம்பிக்கையை முதலீடாக வச்சு கொண்டுதான் வந்து கண்டவை எல்லாரும் இதில் எடுத்து செய்து கொண்டிருக்கணும். முந்தைய ஒரு காலம் இருந்துச்சு அப்படியே செய்யணும்னா கூட வந்து அது சரியான முறையில் செய்வார்கள், அதை பயிற்சியை பெற்று தான் செய்வார்கள். அது உண்மையாக ப்ரொஃபஷனலாக இருக்கும். இது ஒன்றுமே இல்லாம செய்யல யோசிச்சு பாருங்க, அது அது ஒரு என்ன சொன்னா யாரும் என்னவும் செய்யலாம் அப்படின்ற நிலைமைக்கும் என்னத்துக்கும் என்னவும் செய்யலாம் அப்படின்ற நிலைமைக்கும் வந்திருக்கின்றது. சரி, இது கனடால எப்படி எல்லாம் இருக்கேங்க, நாங்கள் யாழ்ப்பாணத்தை பற்றி சொல்லிக்கொள்ளலாம். யாழ்ப்பாணத்துல இருந்து கனடாக்கு தமிழர் போறதுக்கு முதல் காரணமே இந்த வன்முறைகள் தான். உங்களுக்கு தெரியும், இந்த போராட்ட காலங்கள் ஆரம்ப கட்டத்துல பல்வேறு குழுக்கள் வந்து இந்த இதே மாதிரியான கேங் போர்களில் வந்து துப்பாக்கிகள், அதாவது ஸ்டார்ட்ல வேற மாதிரி இருந்து அது வரைக்கும் யாழ்ப்பாணத்துல மக்கள் அதிகமாக தான் இருந்தார்கள். அதுக்கு பிறகு இந்த பலர் வந்து நாட்டுக்கு போற போன்ற போர்வையில வந்து சமூக விரோத செயல்களில் வந்து பல குழுக்கள் வந்து யாழ்ப்பாணத்துல கடுமையாக ஈடுபட்டு கொண்டு வந்தது. உண்மையில இதுக்கு பயத்தில் வந்து நிறைய குடும்பங்கள் வந்து ஆரம்பத்திலேயே வெளியேறி கனடாவில தஞ்சமடைந்தார்கள். இதே அதாவது என்ன, யாழ்ப்பாணத்துல இருந்து இதே காரணத்துக்காக தஞ்சமடைந்த தமிழர்களுடைய ஒரு பகுதி அல்லது அவை அப்படி பயந்து அங்க போய் இருந்து அவைன்ற பிள்ளைகள், இந்த பிள்ளைகள், அதாவது இப்ப பேர பிள்ளை இந்த காலத்துல அதே பேர பிள்ளைகள் இதே வேலையை அங்கே கனடாவிலும் செய்யணும்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு அது விளங்கையில என்னன்றாது, என்ன எப்படி அது சாத்தியம்ன்றது இல்ல. நீங்கள் திருப்பி சீரோலாம் வந்து நிற்கிறீர்கள் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அதாவது என்ன, முன்னுக்கு போகணும்னா கனடாக்கு போகணும், இல்லைன்னா யாழ்ப்பாணத்துல அழியணும்னு சொன்னா கனடாக்கு போய் அழியணும்னு சொல்லி எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. என்ன அழிய போகணும்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல இருந்து கொள்ளலாம், யாழ்ப்பாணத்துல இருந்தும் இருக்கலாம். அதை விட்டுட்டு யாழ்ப்பாணம் நாங்கள் முன்னுக்கு போக போறோம், தப்ப போறோம், நல்லா வர போறோம்னு நெச்சு போய் அங்கேயும் திருப்பியும் இதே இந்த நச்சு வட்டத்துக்கெல்லாம் வந்து நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் பிறகு என்ன அதுல என்ன இருக்குது, இல்லை என்ன முன்னேற்றம் அப்படின்றது வந்து எங்களுக்கு அது தெரியாமல் இருக்குது. இளைய சமுதாயம் மிகப்பெரிய அளவுல சீர்கெட்டு கொண்டு போயிருக்கின்றதா சொல்வார். குறிப்பிடத்தக்க அளவை தாண்டி மிச்சமாக இருக்கிற அநேகமான ஆட்கள் வந்து இந்த வரி வரைக்குள்ளேயோ சரி, இல்லது இந்த மாதிரி குற்ற செயல்களோட வழிக்குள்ள மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் வந்து போதை சம்பந்தப்பட்டு, இன்னொரு பக்கம் வந்து எதுக்கு உதவாத சில கொள்கைகளுக்கு பின்னுக்கு திரியிற மாதிரியும், இல்லை இன்னும் கொண்டு வாழ்றதுக்குரிய அந்த சரியான இதுல இருந்தும் இல்லாமல் என்ன சொல்றது, ஒரு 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 சரியான கருத்தை என்னத்துக்காக வாழ்றோம்ன்ற தெரியாமல் வாழ்ந்து கொண்டு போறது கூட வந்து ஒரு பெரிய பிரச்சனை என்று சொல்லலாம். அதாவது அதே ஒரு முன்னேற்றத்துக்குரிய அறிகுறி இல்லை என்று சொல்லிக்கொள்ளலாம். அப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி தான் வந்து எனக்கு சமுதாயம் வந்து தமிழருடைய சமுதாயம் கனடாவிலையும் வந்து பரிணமிச்சிருக்கின்றது வந்து உண்மையில மிகப்பெரிய வேதனை. காரணம், இதை வேற யாராவது கெட்டு போனாலும் இல்லை வேற யாராவது சொன்னா நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. இங்க இருந்து முன்னேறணும்னு சொல்லி கனடாக்கு போற ஆட்களே இந்த மாதிரி போயிட்டோன்னு சொல்லி சொன்னால் அப்புறம் அதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு தெரியல. இதுல தயவு செய்து தமிழாக்கள் இதுல சம்பந்தப்பட்டிருந்தாலும் இல்லை வேற இருந்தாலும் நீங்க நிறுத்துறதுக்குரிய வாய்ப்புகள். காரணம், நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் அந்த பெண்ணின் வழியை யோசிப்பாங்க. அந்த பெண் வந்து பின்னால சுட வாங்கி சாகுது. அந்த பிள்ளை அதே மாதிரி இப்ப இன்னொரு பிள்ளை அதே மாதிரி இடத்துல இருந்த சுச்சுவேஷன்ல அந்த பிள்ளை என்ன யோசிக்கும் இப்பன்னு சொல்லி சொன்னா, தான் ஒரு பொருளை வச்சிருந்த துப்பாக்கி வச்சிருந்தா இதுல தற்காத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்கும். அதுக்கப்புறம் அடுத்த கட்டம் என்ன பண்ண சொன்னா அந்த பிள்ளை போய் அதை எடுக்கும். அப்புறம் இப்ப என்ன, இப்ப துப்பாக்கிக்கு துப்பாக்கி தனி ஒரு ஆள் ஒரு குரூப் ஒரு தரப்பு மட்டும் துப்பாக்கி வச்சிருக்கீங்க, அது சின்ன சண்டை இல்லைங்க. எது தரப்புன்னு தூக்கிட்டேன்னு சொன்னா சண்டை பெருசாகி, அதாவது அது இன்னும் ஒரு பெரிய கேங் இதாகத்தான் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை நோக்கித்தான் இந்த கனேடிய தமிழர்களுடைய கலாச்சாரம் போய்க்கொண்டிருக்கிறது அப்படின்றது இது மீண்டும் ஒரு தரம் 80ஆம் ஆண்டை நினைவுபடுத்துது அப்படின்றது தான் நாங்கள் சொல்ல வர தகவல். திருப்பி திருப்பி 80க்குள்ளேயே போய் கொண்டிருக்காங்க. இப்ப 2025 உலகம் வந்து உலகத்துல பல நாடுகள் பல இடங்கள்ல இருக்கிறார்கள் வந்து 2025 தாண்டி 2050 60 எல்லாம் போய் கொண்டிருக்கிறாங்க. எங்கேயோ எல்லாம் ஏதோ எல்லாம் வந்து முன்னேற்றம் நடந்து கொண்டு கேட்க இந்த மாதிரி நடந்து கொள்றது வந்து அது அறிவார்ந்த தமிழ் சமூகம்னு சொல்லிக் கொள்றதுக்கு உண்மையில அது ஒரு இழுக்கன்று தான் சொல்லிக்கொள்ளலாம். இது சம்பந்தப்பட்ட உங்களுக்கு தகவல் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.